கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் நம்ம நடிப்பின் நாயகன் சூர்யா ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு விருந்தை ஒன்று வச்சாரு சூர்யா. கார்த்திக் சுப்புராஜோட அவர் படம் பண்ணுறத அந்த அப்டேட்டை பற்றி தான். இப்போது rajini ரசிகர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு செம்மையான ஒரு அப்டேட் வந்திருக்கு. நமக்கே தெரியும், சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் நம்ம lokesh kanagaraj அவர்கள் super star rajinikanth இயக்க போறாரு. அந்த படத்துக்கு இப்போதைக்கு thalaivar one seventy one அப்படிங்கிற டைட்டில் வச்சிருக்காங்க. இப்போ நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இந்த படத்தோட அந்த டைட்டில் டீசரையும் அப்புறம் அந்த டைட்டில் வீடியோவையும் பார்த்தீங்கன்னா விரைவில் அனுப்ப போகிறாங்க, எடுக்க போகிறாங்க, அதை வந்து அறிவிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். கிட்டத்தட்ட அந்த அறிவிப்பை இப்போவே வெளியிட்டாங்க. ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி தான் அந்த டைட்டில் ரெவீலிங் டீசரை வந்து அவங்க வந்து விட போகிறாங்க. இது ஒரு பக்கம். இப்போது அதற்குரிய அப்டேட்டையே ஒரு அட்டகாசமான ஒரு போஸ்டர் மூலம் வந்து பார்த்தீங்கன்னா lokesh kanagaraj அவர்கள் வந்து விட்டுருக்காரு. அதில் thalaivar one seventy one அப்படின்னு போட்டு அந்த தலைவர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எல்லோ கலரில் கிட்டத்தட்ட கோல்டு கலரில் இருக்குது. ஒன் செவன் ஒன் அப்படிங்கிறது மட்டும் பிளட்டு இருக்குது. வழக்கம் போல் lokesh படத்தில் இருக்க அதே இது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா நிறையா மிஷின்கள், இந்த காலச்சக்கரம்னு சொல்கிற மாதிரியான மிஷின்கள். அதில் rajini அவர்கள் பார்த்தீங்கன்னா கோல்டு ஃப்ரேம் போட்ட கிளாஸ் போட்டுக்கிட்டு ஒரு ஜீன்ஸ் சட்டை போட்டுக்கிட்டு ரெண்டு கையும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கோல்டு வாட்சால் பின்னி பிணைஞ்சிருக்க மாதிரியான, அதாவது கை விலங்குக்கு பதிலாக எல்லாமே கோல்டு வாட்சாக இருக்குது. அதை வச்சுக்கிட்டு அந்த கோல்டு ஃப்ரேம் போட்ட கண்ணாடி போட்டுக்கிட்டு வெறித்தனமான ஒரு ஸ்மைல் கொடுக்காரு. இதில் rajiniயோட கழுத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பிரேஸ்லெட் மாதிரி ஒரு நீளமாக இருக்குது. அது என்ன அப்படின்னு தெரியல. ஏன்னா ஓவராலாகவே இந்த போஸ்டர் வந்து பிளாக் அண்ட் ஒயிட்டில் இருக்குது. நான் சொன்ன மாதிரி அவர் போட்டிருக்க அந்த கிளாஸும் அந்த வாட்சு இது மட்டும்தான் பார்த்தீங்கன்னா அந்த கோல்டு கலரில் இருக்குது. அது கிட்டத்தட்ட எல்லோ கலர்னு வச்சுங்களேன். இப்போது rajiniயோட அந்த ஸ்மைல், அதே மாதிரி rajini வழக்கமாக எல்லா படத்தையும் வைக்கிற அந்த விக்கு கிடையாது. ஏன்னா ரெண்டு பக்கமும் நெத்தியில் வந்து கொஞ்சம் ஏறின மாதிரி இருக்கும். ஆனால் இந்த விக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப முடி அடர்த்தியாக இருக்க மாதிரி வந்து கிட்டத்தட்ட முன்னெத்தியை மறைக்கிற அளவுக்கு முடி அவ்வளோ இருக்குது. அந்த மாதிரியான ஒரு விக்கை யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா rajiniயோட காதில் வந்து கடுக்கன் இருக்குது. ஸோ இதை பார்க்கும்போது தெரியுது இது வந்து ஒரு அட்டகாசமான அதிரடியான கேங்ஸ்டர் படம். rajiniயோட கேரக்டரே கூட பார்த்தீங்கன்னா கேங்ஸ்டராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். அவங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி anirudh மியூசிக்கலும் ஏன் அன்பறிவு ஸ்டண்ட்டும் சேர்ந்து எப்படி கமலுக்கு ஒரு விக்ரமோ, நம்ம தளபதி விஜய்க்கு எப்படி ஒரு லியோவோ, அது மாதிரி super star rajinikanthக்கு lokesh kanagaraj அவர்கள் ஒரு அட்டகாசமான ஆக்ஷன் பிளாக் பஸ்டரை கொடுக்க போறாரு அப்படிங்கிறத நாம் வந்து உறுதிப்படுத்திடலாம். ஸோ யாரெல்லாம் இந்த thalaivar one seventy one படத்துக்காக ஆர்வமாக காத்திருக்கீங்களோ, இந்த படம் எப்பேற்பட்ட வசூல் சாதனையை பண்ண போது, இண்டஸ்ட்ரி ஹிட் ஆகுமா, இதற்கு முன் வந்த எல்லா படங்களோட ரெக்கார்டை எல்லாம் பிரேக் பண்ணுமா, இந்த கூட்டணி எப்படிப்பட்ட கூட்டணியாக உங்கள் எதிர்பார்ப்பு இருக்குது, குறிப்பாக ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் நீங்கள் எந்த அளவுக்கு ஆர்வமாக காத்திருப்பீங்க, இந்த படத்தோட டைட்டில் என்னவா இருக்கும் அப்படிங்கிற பல விஷயங்களை நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்கள்.